உறவுடத்திருக்கலாம்.
அதான வேலை அதிகமாயிடுச்சு, அதிகமா இருந்தது.
எனக்கால் வேலை அதிக மரமே அழைத்தது யார்?
சரி,
அண்ணன் புறப்பட.
அதான
வாழ்க வாழ்கவே.
அண்ணா
தம்பி
ஆற்றோர்கள் போற்றுவர் தெரியுமா தங்களுடைய திருப்பாத்தை தம்பி இலகாபிஷேகம் வழங்குகிறார்கள்.
தம்பி, இன்று ரெண்டு மிக சிறப்பாக வாழ வேண்டும். வாழ தம்பிக்கு
திலகமே வாடாய தம்பியே.
ஐயோ ஐயோ,
என் செல்ல பொண்ணு
என் பட்டுக்குட்டி,
ஜாங்கிரி அம்மா போயிடுச்சு போல.
நாங்கள் இருவர் யாரு? அண்ணன் தம்பிகள். எங்களுடைய பாசத்தை நாங்கள் பகிர்ந்து வருகின்றோம்.
நாங்க ரெண்டு பேர் யாரு?
யாரு நீங்க?
மாமா மச்சான் வாய் சகலபாடி.
ஓய் சகலபாடி மாமா மச்சான் ஓய் சகலபாடி.
ஆமாங்க, உண்மை அது, உண்மை அது.
எப்படியா எப்படியா?
அவன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறேன்.
படுவாரு, இதெல்லாம் அடுக்க மாடா.
ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் வச்சுக்கிறான்.
அவன் தங்கச்சியா முண்டாட்டியா சொல்றிய?
ஏன்னா அவன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்றாலும் அவன் எனக்கு மாமன் மச்சான்.
ஆமா,
என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறதால வாய் வச்சு சகலபாடி.
எப்படா இது மாடா? என்னடா இது?
எப்படா ஒரு மச்சான் வச்சிருப்பான்?
அது ராத்திரி ஆட்டோ ஆட்டு பொழுது வந்து போய் வீட்டுல போய் நம்ம படுக்கிறது கிடையாது. ஜனா லோ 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 திரிஞ்சு கிடக்குறான். ஒரு நாள் ரெண்டு நாள் குடும்பத்துக்கு பொண்ணுக்கு பாப்பா மூணாத்துல பண்ணுவான். ஐயோ இவனு வேணா, இவன் சவகாசம் வேணான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டான். என் பொண்டாட்டி இப்ப அவங்க அம்மா வீட்டுல இருக்கிற அப்ப யாரு?
சகலபாடி பாதுகாப்பா வச்சுக்கிறான்.
சகலபாடி. அதனால்தான்.
ஏய், நானும் என்னுடைய தம்பியும் உருவத்திலும் தோற்றத்திலும் எப்படி இருக்கின்றோம்?
சாமி
அடா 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 அடா, பச்சைமாக இருக்கிற வாமுனி செம்முனி போல இருக்குது பாரு. நீங்க வாமுனி செம்முனி, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நாய்க்குட்டி.
நீங்க
நாங்க
நாய்க்குட்டியாக இருக்க வேண்டும். தம்பி,
அண்ணா என்றுமில்லாமல் என்று அழைத்த காரணம் காரணம்
எதற்காக தெரியுமா? 2 12 12 வயதாக இருக்க நேரத்திலே நாம சக்தி லோகம் சென்று சக்தி லோகத்திலே பிரம்மதேவனை கோரி தபம் செய்தோம்.
நேரத்திலே ஆமா உண்மைதான் அண்ணா,
தவம் செய்த உடனே பிரம்மனே நம்முடைய தவத்திற்கு இணங்கி நேரடியாக வந்து காட்சி கொடுத்தார்.
உண்மைதான் அண்ணா.
காட்சி கொடுத்த உடனே நாம் வரம் கேட்டோம்.
எப்பேற்பட்ட வர பிரம்மாஸ்திரம் வேண்டும் என்று கேட்டோம்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட பிரம்மாஸ்திரத்தை மனமகிழ்ந்து நமக்காக வரமாக கொடுத்திருக்கின்றார்.
கொடுத்து விட்டான்.
வரமாக கொடுத்தாலும் அந்த பிரம்மாஸ்திரம் இப்ப இது உங்களுக்கு பலிக்காது. 2 16 வயது எப்பொழுது உங்களுக்கு முடிகிறதோ அந்த நேரத்திலே கைலாயம் சென்று சிவபெருமான கோரி தவம் செய்தால் உங்களுக்கு அந்த வரம் பலிக்கும் என்று உரைத்திருக்கின்றார்.
உண்மைதான் அண்ணா.
ஆகையால் இப்பொழுது நாம் இருவர் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது நாம் கைலாயம் செல்ல வேண்டும்.
கைலாயம் சிவனை நோக்கி
கைலாயம் சென்று சிவபெருமான கோரி தவம் செய்து வரத்தை பெற வேண்டும்.
சீரதி சயனா தேவர்கள் ரமணாம் வாமனா.
நாராயண நாராயண நாராயண. சிறந்த சயனாம் தேவர்கள் ரமணா தீரும் குறை வாமனா.
சீரதி சயனா தேவர்கள் ரமணாம் வாமனா.
நாராயண நாராயண. தேவாதி தேவா நீல செவ்வாழா,
தேவாதி தேவா நீலச்செவ்வாயாம்.
தேவாதி தேவா நீல செவ்வாழா நிரந்தரனே அருள்வா.
சீரதி சயனா
நாராயண நாராயண. மண்ணும் விண்ணும் மலர்ந்தாய் மாபலியை அளித்தாய்.
மண்ணுமின்னும் அளந்தாய் மாபலியை அளித்தாய்.
மண்ணும் விண்ணும் மலர்ந்தாய் மாபலியை அளித்தாய் மாயவ அவதாரமோ.
மாயவ அவதாரமே.
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா,
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா.
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா நிரந்தரனே அருள்வா.
சிரதி சயனா
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்மதேவருக்கும் கலைவாருக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என வகை வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அரசன் நன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழிக்கிறதுக்கு நான் என்று போர் கலகம் செய்யாமல் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கராக போக வேண்டும் என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமான் மூர்த்தியை பத்தவதார கதாநாயக மூர்த்தியை பிறந்தால் என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பார்க்கலாம். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஆஹா, சவால் சவால். அறிந்து தெரிந்து என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கிறது. தத்ராவரி கோட்டை ஆண்டு வரக்கூடியவன் வாதாபி இருந்தாவை சென்றால் என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பக்தர்கள் போற்றும் பக்தாஜாமே நாராயணா பார்வுலாவும் பரமதயாலா நாராயணா அறிவோம் நாராயணா.
போற்றும் பக்தாச்சலனி நாராயணாம் நாராயணா. ஹரி ஓம் நாராயணா.
பக்தர்கள் போற்றும் பக்தாச்சலமே நாராயணா பார்வுலாவும் பரமதயாலா நாராயணா அறிவோம் நாராயணா.
நீங்கள் உரைத்த பிரகாரம் இமாச்சலம் அருகாமையில் நாடு இந்த கானகத்தின் வழியாக வந்திருக்கிறோம். அதோ யாரோ ஒருவன் எதிரே வருகிறார். யார் என்று
யாரு பார்க்கலாம்
நாராயண நாராயண.
யாராயே நாங்க போகின்ற வழியிலே குறுக்க வருகின்ற வரலாமானே? யாராங்க?
என்னை பார்த்தா யார் கேட்கிறாய்?
யாரு என்ன நாரத மகாமுனிவரா?
நான் தான் பிரம்முடைய சுதன் நாரதன் என்னுடைய பெயர்தான். ஆமா.
என்னுடைய எதிர வரலாமா? ஆனா வாடா தேவ பாயாரே,
பரதவ பயனே,
ஆனா வாடா தேவ கேட்டாடி வருவாய், கேட்டாடி வருவாய், சக்கரை பாரு, வாடா தேவ பாயாரே.
பரதவ பயனே.
ஏன் இவ்வளவு கோபம் உங்களுக்கு?
ஏய், நாங்க போகும்போது எதிர வரலாமானே?
இல்லை
ஏண்டா வர? நாங்க எங்க போறோம் என்னன்னு தெரியாம எதிரே வருவது தவறுதானே?
இல்லை இல்லை. எதற்காக நான் வந்தேன் தெரியுமா?
ஏன் வந்த?
உங்களுக்கு உபாயம் செய்வே ஓடோடி வந்திருக்கிறேன்.
நாங்க என்ன இப்ப கட்டிட்டு இருக்கிறோம், நீ உபாயம் செய்ய வந்துக்கிறோம்.
இல்லை, கிடையாது.
வந்தாவே ஓய்த்திருந்தாடா.
நீங்கள் இருவரும் யார், எப்பேற்பட்டவர்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நாங்க யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது.
வாதாபி எனதாபி.
சரி,
நம்ம நாட்டை பத்தி அவனுக்கு சொல்லலாம்.
ஏய், எங்களுடைய நாடு உங்களுக்கு தெரியும், உனக்கு தெரிய வேண்டும்.
இவ்வளவுதான்.
சந்திரபுரி நாடு, வாதாபி எனதாபி நாடுகள்.
ஓஹோ, சரி. இப்போது எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்?
போக சொல்லு போக
போகும்போதே இதெல்லாம் கேட்காதடான்னு சொன்னேன். எங்க வரேன் வரேன் ஏன்டா கேக்குற?
வர வர வரங்க மாடாடே.
இல்ல ஏன் தெரிஞ்சுக்கலாமே ஒரு ஆசை.
சரி, நாங்கள் எங்கே செல்லுகிறோம் தெரியுமா? இமாச்சலம் செல்லுகிறோம்.
எதற்காக இமாச்சலம் செல்ல வேண்டும்?
சிவபெருமான கோரி தவம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம்.
தவம் செய்து என்ன வரப்போகிறது?
வரம் பெற போகிறோம்.
எப்படிப்பட்ட வரம்?
இந்த உலகிலே
பஞ்ச பூதங்களால் எங்களுக்கு மரணமே நேரக்கூடாது என்று
சபாஷ். அப்படியானால் பஞ்சபூதம் என்றால் இந்த உலகம், உலகம் என்றால் பஞ்சபூதம். இவை அத்தனை வரங்களை பெற்றுவிட்டால் உலகமே உங்களுக்கு அடக்கமாக.
அடக்கம். ஆமா அண்ணா, வழிவிட்டான் மடே
புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
ஆகட்டும், புறப்படு.
தப்பிட்டான்.
நாராயணம் நாராயணம். பஞ்சபூதம் தங்களுக்கு அடக்கமாக வேண்டும் என்று வரத்தை பெற்றுவிட்டார்கள். கொடிய அரக்கர்கள் பெற்றுவிட்டால் இந்த உலகம் எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது. தேவர்களுக்கெல்லாம் துன்பம் அல்லவா நேரும். இந்த விஷயத்தை எப்படியே விடக்கூடாது. என்னுடைய தாத்தா இருக்கிறார். தாத்தாவை சென்று இதற்கென்ற மார்க்கத்தை உரைக்க வேண்டும். தாத்தா,
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன்
பாற்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாபனா
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன்
பத்மநாபனார் மதுசூதனார் பாற்கடலில் பள்ளி கொண்டே
பத்மநாதனா
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
தேவர்களை காத்த சீலன் அடக்கர்களை அரித்தலோழன்.
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அரித்தலோழன்.
பாற்கடலில் பள்ளி கொண்டே
பத்மநாதனான் பத்மநாதனான்.
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மிகள் மன்னன், கமலக்கண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாற்றி விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த செய்தியை என்னுடைய மனைவி லட்சுமி பார்த்து உரைக்க வேண்டுமே. லட்சுமி.
ஆ ஆ நிசமணிப்பக மணிப்பக ஆ நிசக நிசக நிசசனி ஆ ஆ ஆ ஆ பமக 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 பம மகசா
ராகவணி ரமண ரகுநாதா,
ராகவணி ரமணா ரகுநாதா
ராகவணி ரமண ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா,
பாற்கடல் வாசா ஜானகி நேசா,
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா.
ராகவணி ரமணா ரகுநாதம்.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்ணே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி நின்றாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்ணே. வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா, ஆனந்தா உன் அன்பை
ராகவணி ரமணா ரகுநாதா. ஆ ஆ.
தாகே கருணை பதித்தானே சங்கீத மலர் கொண்டு
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஆனந்த உணர்ந்தைதா.
ராகவனி ரமணா ரகுநாதா.
வணக்கம். இந்த வைகுந்தத்தை சீரும் சிறப்புடன் பரிவாரம் செய்து வந்த வரக்கூடிய வைகுந்த வாசனுக்கு மனைவியாக லட்சுமி என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்றுடைய சுவாமியை காண வேண்டுமே சுவாமி. பாதமதை பணிந்தேன்
பணிவுடன் நானே
காத்திடும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன், பணிவுடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானே, காத்திடும் தெய்வம் நீதானே. பாரும் பணிந்தேன் பணிவுடனே, என்னை காப்பாய் என்றும் நீதானே.
பாதமதை பணிந்தேன்.
காலம் போனால் மகிழ்ந்திருக்கும் சேவைகளை நினைத்து காத்திருப்பேன்.
தாளம் ஓர் நாள்.
தெரியுமா?
என்னை அழைத்த காரணம் என்னவோ சுவாமி?
ஒரு ஆனந்தமான செய்தி ஒன்று உரைக்கப் போகிறேன்.
அப்படி என்ன ஆனந்தமான செய்தி?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
உண்மைதான்.
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள்.
அவதாரம்.
பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே நேராது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்படி என்றால் அரக்கர்கள்
ஒன்றுமே இல்லை.
தோன்றவே இல்லையா?
ஆமா,
அப்படி என்றால் இந்த நேரத்தில் நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டுமே.
அதற்கு தனியுடனே வர வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இடத்திலே வேண்டாம், புறப்பட வேண்டும் பிருந்தாவனம்.
என்றால் வேறு எங்கு சுவாமி? புறப்படுங்கள். அப்படியே ஆகட்டும்.
புறப்பட்டு வா.
பிருந்தாவனமே நந்தகுமாரம்.
பார்த்தாயா, இந்த பிருந்தாவன அழகை எப்படி இருக்கிறது?
பாருங்கள் சுவாமி, மிகவும்
சிறப்பாக காட்சியளிக்கிறது. இந்த நேரத்தில் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி இருக்கின்றேன் சுவாமி?
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து. சின்னம் திருமலர்
பணியில் நினைந்து
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
சின்னம் திருமலர் பணியில் நினைந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து.
முல்லை கொடியனே
புள்ளை கொடியனே மடியில் தவழ்ந்து
முல்லை கொடியனே பணியினில் தவழ்ந்து முத்து தரவென குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து நீ பொன் வண்ண புதுதேன் சிலையா, போன்று விழி என்ன மலையா, நீ மண்மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீது விளையாட வரவா.
வரவா.
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
என்னை கொஞ்சம் எங்கே தழுவிட நினைத்து.
முல்லை கொடியனே மடியில் தவழ்ந்து,
பிள்ளை கொடியனே மலையனை தவழ்ந்து.
முல்லை கொடியனே மடியில் தவழ்ந்து முத்து சரவணே குறுநகை புரிந்து.
குறுநகை புரிந்து
நீ பொன் வண்ண புதுவே சிலையா, பூ போன்ற விழி என்ன வலையா நீ மண் மீதில் நடமாடும் இரவா விளையாட வரவா.
வரவா. இனி வெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த RSM hotel உரிமையாளர் திருவாளர் மோகன் அந்த அன்புள்ளங்கள் இங்கே.
நாம் இருவரும் ஆனந்தமாக ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம். இதயத்தில் அமர்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வு பெற்று பிறகு போகலாம்.
அப்படியே ஆகட்டும்.
அமரே
நாராயண் நாராயண் நாராயண். கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே மன கவலையெல்லாம் பறந்து விடும் தன்னாலே.
நாரதா, வாழ்க வாழ்க வாழ்க.
கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே உனக்கு கவலையெல்லாம் தீர்ந்து விடும் தன்னாலே.
கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே மன கவலையெல்லாம் பறந்து விடும் தன்னாலே. கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள்,
படி கேட்டபடி அருள்பவள்
கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள், நீ கீதையிலே நாயகனாய் திகழ்பவள்.
உண்மை
கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே கண்ணாலே.
தொண்டருடன் மீதில் பவனி வருபவள், அவன் தங்கி சக்கரத்தை தரித்து ஆண்டவள்.
உண்மைதானே.
தொண்டருடன் மீதில் பவனி வருபவள், அவன் சங்கி சக்கரத்தை தரித்து ஆண்டவள். கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள்,
கேட்டபடி கேட்டவர்க்கு அருள்பவள்
கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள், மனமிழந்த மாபலியை அழித்தவர்.
கிருஷ்ணாவுந்தன் பெயர் தினம் சொன்னாலே தன்னாலே.
அடியேனை வாழ்த்துங்கள் இருவரும் நீங்கள்.
வாழ்க நாரதா, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
என்னடே, உங்களை எங்கெல்லாம் நான் தேடுவது?
நாரதா, எங்கெங்க தேடினார்?
வைகுந்தம் சென்றேன்.
ஓ,
வைகுந்தத்தில் இல்லையே என்பதற்காகத்தான் பிருந்தாவனத்தில் நான் நோக்கி வந்திருக்கிறேன்.
ஏன் நாரதா வரலாமா?
வரலாமா? இந்த பிருந்தாவனத்திற்கு நாங்கள் இருவரும் ஏன் வருவோம், எதற்காக வருவோம் உனக்கு தெரியாதா நாரதா?
தெரியும் எனக்கு. இருந்தாலும் வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது, அதற்காகத்தான் வந்திருக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, என்ன
என்ன இது? ரத்னாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடியவன் வாதாபி இரதாவி இமாச்சலம் சென்றிருக்கிறார். ஈஸ்வரை கோரி அரியத்துறை பதிவு செய்வதற்காக.
என்னது, அரக்கர்கள் தோன்றிவிட்டார்களா?
ஆமா, தோன்றிவிட்டார்கள்.
லட்சுமி,
சுவாமி, இப்பொழுதுதானே உரைத்தீர்கள் இல்லை என்று
இல்லை என்று உரைத்தேன். இப்போது பார்த்தாயா?
பார்த்தீர்களா? அந்த கொடியார்கள் எப்பேற்பட்ட வரத்தை பெற்ற சென்றிருக்கிறார்கள் தெரியுமா?
எப்பேற்பட்டவரும்
பஞ்சபூதமே தங்களுக்கு அடக்கமாக வேண்டும் என்று வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
அப்படியா?
இப்படிப்பட்ட வரத்தை பெற்றுவிட்டால் உலகம் தாங்குமா?
தாங்காதே.
அதற்காகத்தான் உங்களை பார்த்து போகலாமே என்று.
நல்ல நேரத்திலே வந்தாய், நல்ல உபாயத்தை உரைத்திருக்கிறாய்.
சரி,
அந்த அரக்கனை அழிக்க வேண்டும்.
அவ்வளவுதான்.
இதற்கு வழி நானே உரைக்கிறேன்.
நல்லது.
இருந்தாலும் நீ இப்பொழுது புறப்பட வேண்டும். சத்திய உலகம்.
சென்று
சத்திய உலகம் சென்று என் மருமகள் இருக்கிறாள் அல்லவா, கலைவாணி, நான் வர சொன்னதாக உரைத்து விடு.
ஆமா, கலைவாணி ஆகட்டும், இப்போதே புறப்படுகிறேன்.
புறப்படு.
நாராயண.
சுவாமி புறப்படு. நாம் இருவரும் இப்போது ஆனந்தமாக இருந்தோம். ஆபத்து வந்து விட்டது பார்த்தாயா?
என்ன நேரமோ தெரியவில்லை சுவாமி.
சரி, புறப்படு பார்க்கலாம்.
பார்த்தாயா? புறப்படுங்கள் போகலாம்.
செந்தூரில் வாழ்பவன்.